கோபுரம் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம் இன்று பிறந்தநாள் காணும் மற்றும் மனநாள் காணும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் எங்களது இனிய வாழ்த்துக்கள் பாபாவின் ஆசிகளோடு பல்லாண்டு காலம் நீங்கள் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம் பாபா அழைக்கிறார் அவரின் பொன்மொழிகளை கேட்பதற்காக நம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் அற்புதமான கூட்டு பிரார்த்தனை செய்வதற்காக மேலும் மனம் ஒருநிலைப்படவும் மனம் அமைதி பெறவும் அற்புதமான தியானம் செய்யவும் பாபா அழைக்கிறார் பாபா நம் கரங்களை பிடித்து அழைத்து சென்று அற்புதம் நிகழ்த்தவிருக்கிறார் வாருங்கள் பாபாவின் பொன்மொழிகளை தரிசனம் செய்வோம் அன்பு குழந்தை ஏன் இப்படி உன்னை கடுமையாக வருத்திக் கொள்கிறாய் நீ இப்படி உன் உடலை கொண்டு என்னை வழிபட வேண்டாம் நான் எப்போதும் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கின்றேன் அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தியதில்லை ஆனால் நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை நீ இப்படி கொள்வது எதற்காக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான ஏமாற்றம் துரோகம் வஞ்சகம் ஏழ்மை இன்னும் பல வழிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய் சரிதானே உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களில் இருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய் உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டுவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்கின்றாய் குழந்தையே அனைத்தையும் நான் அறிவேன் உனது மனம் எதிரே திரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில்தான் நீ இருக்கின்றாய் உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான் நான் இல்லை என்று கூறவில்லை ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கிறேன் இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள் உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் துணிந்து போராடு இது நீ திடமான சிந்தனையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம் என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு எல்லாம் கூடிய விரைவில் மாற்றி அமைக்க உன் அப்பா நான் சாய் இருக்கிறேன் எதற்கும் கலங்காதே உன் அப்பா சாய் இருக்கிறேன் ஓம் சாய்ராம் பாபாவின் அற்புதமான பொன்மொழிகளை தரிசனம் செய்தோம் அடுத்த நிகழ்வு கூட்டு பிரார்த்தனை நம் மனநலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் மற்றும் நம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்காகவும் சாய்நாதரிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வோம் வாருங்கள் இந்த அற்புதமான கூட்டு பிரார்த்தனையை செய்வோம் பிரார்த்தனாஷ்டகம் எட்டு பிரார்த்தனைகள் சாந்தமான மனம் கொண்ட சாய்நாதரே அறிவின் சிகரமே அன்புள்ளம் கொண்டவரே கருணைக் கடலே உண்மையின் இருப்பிடமே மாயை என்னும் இருளை அகற்றுபவரே ஜாதி மத வேதங்களுக்கு அப்பாற்பட்டவரே எங்களின் புரிந்துகொள்ளும் திறமைக்கு அப்பாற்பட்டவரே அன்பின் இருப்பிடமே ஷீரடி வாழ் இறைவனே என்னை காப்பாற்றும் என்னை காப்பாற்றும் ஞான சூரியனே ஞானத்தை வழங்குபவரே பக்தர்களின் மனங்களில் உலவிடும் பரமஹம்சரே அனைத்து நன்மைகளுக்கும் காரணமானவரே தங்களை சரணடைந்தவரை காப்பவரே படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் நீங்களே மூன்று உலகங்களையும் யுகங்கள் முடிவில் தன்னுள் ஐக்கியமாக்கிக் கொள்ளும் ருத்திரனும் தாங்களே நீங்கள் இல்லாத இடம் இந்த பூமியில் ஏது எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள் எங்கள் எல்லோரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்ளுகின்றேன் அலையலையாய் தொடர்ந்து வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராக நீங்கள் கோமாதா நான் பிறந்த இளங்கன்று நீங்கள் சந்திரன் நான் சந்திரகாந்த கல் தங்கள் பாதங்கள் கங்கை நதி பணிவுடன் இந்த தாசன் உங்கள் பாதங்களில் தலை வணங்குகிறேன் உங்கள் கைகளை என் தலைமீது வைத்து ஆசை கூறுங்கள் என் கவலைகளும் துன்பங்களும் பரந்தோடட்டும் இந்த கனு தங்களின் தாசன் இந்த எட்டு துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றேன் எனது பாவங்கள் துன்பங்கள் மற்றும் ஏழ்மை நிலை இவை யாவும் உடனடியாக விலகி ஓடட்டும் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்தோம் பாபா நம்முடைய கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக நமக்கு அற்புதங்களை செய்வார் என்பது சத்தியம் இனி கண்களை மூடி பாபாவை மனதில் நிறுத்தி பாபாவின் அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை அனுபவிப்போம் Oh, me. Just a च शिरीवासिने सप्तमस संध्य சம いいな。

I'm sorry. get me, me, me. நாளை காலை இந்த அற்புதமான பாபா அழைக்கிறார் நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள் உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள் மற்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள் பாருங்கள் ரசியுங்கள் பரவசமடையுங்கள் கோபுரம் டிவி டாட் காம் பக்தி பக்தி மயம்